எப்படிோ ஃபர்ஸ்ட் கேம் ஜெயிச்சிட்டேன் அடுத்து இட்ஸ் ஓகே ஆரியா இன்னும் நிறைய கேம்ஸ் இருக்கு நெக்ஸ்ட் கேம் பாத்துக்கலாம் போ போ போடாடா போடா ஃபர்ஸ்ட் கேம் சின்ன பையனை விட்டு குடுத்துறேன் அடுத்துல எப்படியாவது நான் வின் பண்ணி காமிக்கிறேன் ஓகே நெக்ஸ்ட் கேம் ரெடியா வாங்க ஓகே சோ இதுதான் நம்மளோட அடுத்த கேம் சரியா சோ இந்த பேப்பர் கப்ப நான் உங்களுக்கு தனித்தனியா கொடுப்பேன் நீங்க இந்த மாதிரி அத ஸ்டாக் பண்ணி எனக்கு கொடுக்கணும் யார் ஃபர்ஸ்ட் முடிக்கறீங்களோ அவங்களுக்கு தான் பாயிண்ட்ஸ் ஓகே ஓகே நாங்க எல்லாம் எவ்ளோ விளையாடி இருப்போம் அசால்ட்டா அடிக்கலாம் யுவர் டைம் ஸ்டார்ட்ஸ் நவ ஒருவேளை விழுந்துருச்சுன்னா திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுக்கணும் ஓகேவா ஓகே பரவாயில்ல ரெண்டு பேரும் ஈக்குவலா போயிட்டு இருக்கீங்க வெரி குட் வெரி குட் வெரி குட் பொறுமையா பாத்து எனக்கு தெரியும் கொஞ்சம் கம்மி இருக்கியா ரெண்டாவது வாட்டியும் தவறு

இந்த கப்ல இருக்க தேர்மல் பால்ஸ் அந்த கப்புக்கு நீங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போறீங்க ஸ்ட்ரா யூஸ் பண்ணி ஆடியா நீ ஆல்ரெடி ரெண்டு கேம் லூஸ் பண்ணிட்டேன் இந்த வாட்டி கான்சென்ட்ரேட் பண்ணி விளையாடணும் சரியா இந்த கேம் முடிக்க நான் உங்களுக்கு தேர்ட்டி செகண்ட்ஸ் டைம் தரேன் ஓகே இந்த கேம் கொஞ்சம் டஃபா இருக்கும் போலயே பண்ணினா மைனஸ் பாயிண்ட்ஸ் டைம் ஆகுது லாஸ்ட் டென் செகண்ட்ஸ் தான் இருக்கு வேற லெவல் வேற லெவல் வேர் லெவல் அகில் சூப்பரா சூப்பர் அரியா கமான் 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 வாவ் ஓ மை காட் அரியா 얘ட அரியா 4 3 2 1 டைம் அப் இங்கே பாரு यार நிறைய தமிழ் பால்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க யாரு அகில் தான் அகிலன் வெரி காட் ஏய் ஆண்ட்டி கழிச்சிருக்கேன் நான் தான் ஜெயிச்சேன் இனிமேல் என்னை யாராலயும் யோசிக்க முடியாது என்ன பண்ணுவேன் இந்த ஓகே பாயிண்ட் ஜெயிச்சுட்டு ராணி நெஸ்ட் கேம் எதாச்சும் பிளான் பண்ணியாவது ஜெயிக்கணும் இப்படியும்னு நான் தான் ஜெயிக்க போறேன் அம்மா எதுக்கு இன்னும் கண்டினியூ பண்றாங்க ஓகே சோ இந்த கப் ஃபுல்லா தண்ணி இருக்கு லாஸ்ட்ல மட்டும் எம்டியா இருக்குல நீங்க உங்க கைய பின்னாடி கட்டிட்டு ஊதி இப்படி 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 இது ஊதிட்டு இது உள்ள விழுணும் வெரி குட் ஆ எனக்கு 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 வெரி குட் இந்த ஸ்டாமினா கிதெல்லாம் சாதாரணோ ரெடி ரெடிமா 3 2 ஸ்டார்ட்